இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு துறையில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக பிரதமர் நரேந்திர மோடி சுதந்திர தின விழாவில் நாட்டின் வான்வழி பாதுகாப்பை பலப்படுத்தும் நோக்கில் சுதர்சன சக்ரா எனப்படும் அதிநவீன வான் பாதுகாப்பு கவச திட்டத்தை அறிவித்தார். இஸ்ரேலின் புகழ்பெற்ற அயன்டோம் போல எந்த ஒரு தாக்குதலையும் தாங்கி நாட்டை பாதுகாக்கும் வகையில் உருவாக்கப்படும் இந்த வான் கவசம் இரண்டாயிரத்து முப்பத்தைந்துக்குள் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணரின் சுதர்சன சக்ரா பாதையை நாங்கள் தேர்வு செய்துள்ளோம் என்று பிரதமர் குறிப்பிட்டது பாரம்பரியம் மற்றும் பாதுகாப்பை இணைக்கும் வலுவான அடையாளமாகவும் இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு திறன்களை உலகத்திற்கு அறியச் செய்யும் வகையிலும் அமைந்தது. மூத்த ராணுவ அதிகாரிகள் இதுகுறித்து விளக்குவதாவது, சுதர்சன சக்ரா திட்டத்தின் மையம் Integrated Air Command and Control System எனப்படும் ஒருங்கிணைக்கப்பட்ட வான் கட்டளை நெட்வொர்க் ஆகும். இந்த அமைப்பு பல்வேறு ரேடார்கள், சென்சார்கள், போர் விமானங்கள் மற்றும் Akash, Barak eight, M R S A M, S four hundred போன்ற ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளுடன் இணைக்கப்படும். இதனால் எதிரி விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை நேரடியாக கண்டறிந்து உடனடியாக துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ளும் வலுவான வலையமைப்பு உருவாகும். மேலும் ஃபைபர் ஆப்டிக் அடிப்படையிலான தொலைத்தொடர்பு கட்டமைப்பின் மூலம் வான், நிலம், கடற்படை ஆகிய மூன்று படைகளுக்கும் இடையே தடையற்ற ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தப்படுவதால் அச்சுறுத்தல்களுக்கு உடனடியாக பதிலடி வழங்க முடியும். இந்த திட்டத்தின் சிறப்பம்சமாக செயற்கை நுண்ணறிவு திறன்களும் இணைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அச்சுறுத்தல்களை கண்காணிப்பது, துல்லியமான தகவல்களை பகிர்வது, உடனடி முடிவுகளை எடுப்பது மற்றும் ஆயுத பணிகளை மேம்படுத்துவது ஆகியவை சாத்தியமாகின்றன. கூடுதலாக இன்றைய காலத்தில் அதிகரித்து வரும் சைபர் போரின் அச்சுறுத்தல்களையும் சமாளிக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகளும் இந்த சுதர்சன சக்ரா திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வான் பாதுகாப்புடன் சேர்த்து டிஜிட்டல் பாதுகாப்பும் வலுவாக்கப்படும். முன்னதாக நடந்த OperationSindoor நடவடிக்கையின் போது ரஷ்யாவிடமிருந்து பெற்ற எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கவசம் இந்தியாவின் பாதுகாப்பை உறுதியாக்கியது. அதேபோல உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ்தீர் அமைப்பு எதிரி ஏவுகணைகளை தடுப்பதில் திறம்பட செயல்பட்டது. ஆனால் சுதர்சன சக்ரா திட்டம் இவற்றையெல்லாம் மிஞ்சிய சக்தி வாய்ந்ததாகவும் எதிர்காலத்தில் இந்தியாவின் வான்வழி பாதுகாப்புக்கான முதன்மை கவசமாகவும் இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த திட்டம் தற்போது ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் இரண்டாயிரத்து முப்பத்தைந்துக்குள் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும் என்று மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. செயல்பாட்டுக்கு வந்தவுடன் இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பு உலகளவில் முன்னேற்றமான நிலையை எட்டும். மேலும் நாடு முழுவதும் எந்த ஒரு வகையான தாக்குதலையும் தாங்கும் திறனுடன் இருக்கும் என ராணுவ வட்டாரங்கள் கூறுகின்றன.